அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. என் பெயர் தீபிகா. என் தந்தையின் பெயர் கே பிஸ்மில்லா கான்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. கண்ணியத்திற்குரிய ஆலிம் பெருந்தகைகளே, அல் அதது வல் மஅதூத் என்ற நூலில் இதுவரை மூன்று பாடங்களை பார்த்திருக்கிறோம். முதலாவது பாடத்தில் எண்ணிக்கை என்றால் என்ன, அதில் எத்தனை வகைகள் இருக்கிறது என்பது பற்றிய விளக்கத்தையும், இரண்டாவது பாடத்தில் அரபு எழுத்துக்களில் அரபு மொழியில் எண்களை எழுத்தாக எழுதுவதற்கும் பிற மொழிகளில் எழுதுவதற்கும் இடையிலுள்ள வேறுபாடுகள், வித்தியாசங்கள் என்ன என்பதை பற்றிய விளக்கத்தையும், மூன்றாவது பாடத்திலே ஒன்று முதல் நூறு கோடி வரைக்கும் எண்களை அரபு மொழியில் எழுத்தாக எழுதுவதற்கும் சொல்வதற்கும் நாம் தெரிந்து கொள்ள வேண்டியது வெறும் நூறு வார்த்தைகள் மட்டும்தான். அந்த நூறு வார்த்தைகளுடைய அமைப்புகளை நாம் சரியாக புரிந்து கொண்டால் ஒன்றிலிருந்து நூறு கோடி வரைக்கும் உள்ள எண்ண எண்ணிக்கையை, அது எந்த இலக்க எண்ணிக்கையாக இருந்தாலும் அதை நம்மால் என்ன செஞ்சிட முடியும், ஈஸியாக எழுதிவிடவும் சொல்லிவிடவும் முடியும். அதற்கான வழிமுறைகள் என்ன, அந்த நூறு வார்த்தைகள் என்ன என்பதை பற்றிய விளக்கத்தையும் மூன்றாவது பாடத்திலே பார்த்தோம். நான்காவது பாடம் அத்தர்சுர் ராபியா, இன்றைய தினம் நான்காவது பாடம். இந்த நான்காவது பாடத்திலே நாம் பார்க்கவிருப்பது ஒன்று முதல் பத்து வரைக்கும் இருக்கக்கூடிய எண்களை எழுத்துருவமாக, அரபு மொழியிலே எழுத்துருவமாக எழுதுகின்ற போது எப்படி எழுத வேண்டும் என்பதைத்தான் நாம் பார்க்கவிருக்கிறோம். நாம் நேற்றைய இரண்டாவது பாடத்திலே சொல்லியிருக்கிறோம் என்ன அப்படின்னு சொன்னால், பிற மொழிகளுக்கும் அரபு மொழிக்கும் உள்ள வித்தியாசம், எண்களை எழுத்தாக எழுதுகின்ற போது உள்ள முதல் வித்தியாசம் என்ன அப்படின்னா, பிற மொழிகளில் ஆண்பால் பெண்பால் என்பதற்கு தனித்தனி எழுத்துருவம் என்பதெல்லாம் கிடையாது எண்களை பொறுத்த வரைக்கும். ஆனால் அரபு மொழியில் அப்படி இருக்கிறது. அப்படி என்ன செஞ்சிருக்காங்கன்னா வகுத்து கொடுத்திருக்கிறார்கள் என்பதை உங்களுக்கு நான் இது வந்து ஒரு முக்கியமான வித்தியாசம் என்பதாக சொல்லி காமித்தோம். ஸோ அந்த அடிப்படையில் தான் இப்போ அந்த ஒன்று முதல் பத்து வரைக்கும் இருக்கக்கூடிய எண்களை ஆண்பால் வடிவத்தில் எப்படி எழுத வேண்டும், பெண்பால் வடிவத்தில் எவ்வாறு எழுத வேண்டும், சொல்ல வேண்டும் என்பதை பற்றித்தான் நாம் பார்க்கவிருக்கிறோம். முதலாவதாக ஒன்று என்ற அந்த எண்ணை ஆண்பாலாக எழுதுகின்ற போது வாஹிதுன் என்று சொல்வார்கள், எழுதுவார்கள். பெண்பாலாக எழுதுகின்ற போது அந்த வாஹிதுன் என்பதோடு தாவுல் முஅன்னசா என்று சொல்லப்படுகிற தாவ மர்பூத்தா, பெண்பாலுக்குரிய தாவை இணைத்து எழுதி விடுவார்கள். அப்ப எப்படி சொல்லணும்? வாஹிதத்துன்.
ஆண்பால் வடிவத்தில் சொல்வதாக இருந்தால் வாஹிதுன், பெண்பால் வடிவத்தில் சொல்வதாக இருந்தால் வாஹிதத்துன் என்று சொல்ல வேண்டும். அடுத்ததாக இரண்டு என்ற அந்த எண்ணுக்கு எண்ணை அரபியில் ஆண்பால் வடிவத்தில் எழுதுவதாக இருந்தால் அதற்கு ரெண்டு வடிவங்கள் இருக்கிறது. இஸ்னானி அவு இஸ்னைனி. அதாவது ரஃபவுடைய காலத்துல இஸ்னானி என்று என்ன செய்வாங்க சொல்லுவாங்க. நசபுடைய காலத்துல இஸ்னைனி என்று என்ன செய்வாங்க சொல்லுவாங்க, ஆண்பாலாக இருக்கின்ற பொழுது ஆண்பால் வடிவத்துல. அதே இது பெண்பால் வடிவத்தில் சொல்லுகின்ற பொழுது ரஃபவுடைய காலத்தில் இஸ்னதானி என்று சொல்வார்கள். நசபு ஜர்ருடைய காலத்துல இஸ்னதைனி என்று என்ன செய்வாங்க சொல்லுவாங்க. அப்ப ரெண்டு என்ற வார்த்தையை அரபியில் எழுதுவதற்கு நாலு வடிவங்கள் இருக்கின்றன. ஆண்பாலுக்கு ரெண்டு வடிவம், பெண்பாலுக்கு ரெண்டு ரெண்டு வடிவம். அந்த ரெண்டு வடிவம் என்ன? ஆண்பாலுக்குரிய ரெண்டு வடிவம் என்ன? இஸ்னானி என்றோ அல்லது இஸ்னைனி என்றோ எழுதப்படும். பெண்பாலுக்குரிய வடிவம் இஸ்னத்தானி என்றோ அல்லது இஸ்னத்தைனி என்றோ என்ன செய்யப்படும், எழுதப்படும். தய்யிப். அதற்கடுத்து மூன்று என்ற எண்ணை அரபியில் எழுதுகின்ற போது ஆண்பாலாக எழுதுகின்ற பொழுது சலாசுன், சலாசுன். பெண்பாலுக்கு எழுதுகின்ற பொழுது அங்கே என்ன செய்து விட வேண்டும்? தா மர்பூத்தாவை இணைத்து விட வேண்டும். சலாசத்துன், பெண்பாலுக்குரிய தாவை இணைத்து விட வேண்டும். நான்கு என்ற எழு எண்ணை அரபியில் ஆண்பாலாக எழுதுகின்ற பொழுது அர்பஉன், பெண்பாலாக எழுதுகின்ற பொழுது அர்பஅத்துன். ஐந்து என்ற எண்ணை ஆண்பாலாக எழுதுகின்ற பொழுது ஹம்சுன், அதை பெண்பாலாக எழுதுகின்ற பொழுது ஹம்சத்துன். ஆறு என்ற எண்ணை ஆண்பாலாக எழுதுகின்ற போது சித்துன், பெண்பாலாக எழுதுகின்ற பொழுது சித்தத்துன். ஏழு என்ற எண்ணை ஆண்பாலாக எழுதுகின்ற போது சபஉன், பெண்பாலாக எழுதுகின்ற பொழுது சபஅத்துன். எட்டு என்ற எண்ணை ஆண்பாலாக எழுதுகின்ற பொழுது சமானியுன், சமானியுன் என்று எழுத வேண்டும். பெண்பாலாக எழுதுகின்ற போது சமானியத்துன் என்று எழுத வேண்டும். ஒன்பது என்ற எண்ணை ஆண்பாலாக எழுதுகின்ற போது திஸ்உன் என்றும் பெண்பாலாக எழுதுகின்ற போது திஸ்அத்துன் என்றும் எழுத வேண்டும். பத்து என்ற எண்ணை ஆண்பாலாக எழுதுகின்ற போது அஷருன் என்றும் பெண்பாலாக எழுதுகின்ற பொழுது பொழுது அஷ்ரத்துன் என்றும் எழுத வேண்டும். இந்த பத்து என்ற வார்த்தையை கொஞ்சம் நன்றாக கவனிக்க வேண்டும். என்னவென்று சொன்னால், ஆண்பாலாக எழுதுகின்ற பொழுது அந்த அஷர என்பதில் வரக்கூடிய ஷீனுக்கு ஃபத்தஹ் வைத்து எழுத வேண்டும். அஷருன் என்று எழுத வேண்டும், சொல்லணும். அடுத்ததாக அதே பெண்பாலாக எழுதுகின்ற பொழுது அந்த ஷீனுக்கு சுக்கூன் வைத்து எழுத வேண்டும். அஷ்ரத்துன் என்று என்ன செய்யணும், எழுத வேண்டும். இது முக்கியமாக கவனித்துக் கொள்ள வேண்டும். அப்ப ஒன்று முதல் பத்து வரைக்கும் இருக்கக்கூடிய எண்களை ஆண்பாலாக பெண்பாலாக எப்படி சொல்வது? வாஹிதுன் ஆண்பால், வாஹிதத்துன் பெண்பால். இஸ்னானி ஆண்பால், இஸ்ன இஸ்னத்தானி பெண்பால், அல்லது இஸ்னைனி ஆண்பால், இஸ்னத்தைனி பெண்பால். மூன்று சலாசுன் ஆண்பால், சலாசத்துன் பெண்பால். நான்கு அர்பஉன் ஆண்பால், அர்பஅத்துன் பெண்பால். ஐந்து ஹம்சுன் ஆண்பால், ஹம்சத்துன் பெண்பால். ஆறு சித்துன் ஆண் ஆண்பால், சித்தத்துன் பெண்பால். ஏழு சபுன் ஆண்பால், சபஅத்துன் பெண்பால். எட்டு சமானியுன் ஆண்பால், சமானியத்துன் பெண்பால். ஒன்பது திசுன் ஆண்பால், திஸ்அத்துன் பெண்பால். பத்து அஷருன் ஆண்பால், அஷ்ரத்துன் பெண்பால். இங்கே இந்த வடிவத்தில் தான் நாம் எழுதவும் சொல்லவும் வேண்டும். இங்கே ஒரு முலாஹலா ஹாம்மா, ஒரு முக்கியமான ஒரு குறிப்பை இங்கே புரிந்து கொள்ள வேண்டும். இந்த எண்களுக்கு எழுத்தாக எழுதுகின்ற பொழுது ஆண்பால் எழுத்துருவம் பெண்பால் எழுத்துருவம் என்று தனித்தனியான எழுத்துருவம் இருக்கிறது என்பதை நாம் தெரிந்து கொண்டோம். இது எப்ப வந்து முக்கியமாக கவனிக்கப்படும் என்று சொன்னால், இந்த எண்களையும் எண்ணப்படும் பொருளையும் இணைத்து எழுதுகின்ற போதுதான் அங்க இந்த எண்ணை ஆண்பாலாக எழுதுவதா பெண்பாலாக எழுத வேண்டுமா என்பது முக்கியமாக கவனிக்கப்படும். அதை பற்றிய விளக்கத்தை நாம் இன்ஷா அல்லாஹ் நம்ம பின்னாடி பார்ப்போம். அப்ப அந்த எண்ணப்படும் பொருளோடு எண்ணிக்கை இணைத்து எழுதுகின்ற போதுதான் ஒரு சில இடங்கள்ல எண்ணிக்கையின் வடிவத்தை ஆண்பாலாக எழுத வேண்டும், ஒரு சில இடங்கள்ல எண்ணிக்கையின் வடிவத்தை பெண்பாலாக எழுத வேண்டும். எண்ணப்படும் பொருளோடு இணைத்து எழுதுகின்ற போது எங்க ஆண்பாலா எழுதணும் எங்க பெண்பாலா எழுதணுங்கிறத நம்ம பின்னாடி பார்ப்போம். ஸோ அந்த இடங்கள்ல மட்டும்தான் இது முக்கியமாக கவனிக்கப்படும். இப்ப நம்ம வெறுமனே எண்களை மட்டும் சொல்கிறோம்னு வைங்க, ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு அப்படின்னு நம்ம சொல்றோம்னு வைங்களேன். இப்ப அதை பொறுத்த வரைக்கும் நம்ம ஆண்பாலாகவும் சொல்லலாம் பெண்பாலாகவும் சொல்லலாம், ரெண்டையும் இணைத்தும் சொல்லலாம். பொதுவாக அரபுகளிடத்துல என்ன செய்வாங்க அப்படின்னா, ஒன்று இரண்டு இந்த எண்களை மட்டும் அவங்க சொல்லுறப்ப நீங்க பாத்தீங்கன்னா ஒன்று இரண்டு என்பதை ஆண்பாக சொல் ஆண்பாலாக சொல்லுவார், வாஹிதுன் இஸ்னானி என்று சொல்வார்கள். மூன்றிலிருந்து பத்து வரைக்கும் இருக்கக்கூடிய எண்களை அவங்க சொல்றப்ப சலாசத்துன் அர்பஅத்துன் ஹம்சத்துன் என்று என்ன செய்வாங்கன்னா பெண்பாலாக சொல்லுவாங்க. எப்போ வெறும் எண்களை மட்டும் சொல்லுகின்ற போதோ அல்ல எழுதுகின்ற போதோ இப்படி ஆண்பாலாக பெண்பாலாகவோ அல்லது ஆண்பால் பெண்பால் இணைத்தோ சொல்வதில் எந்த தவறும் இல்லை. அதனால் எந்த கருத்து வேறுபாடும் ஆக போறதும் இல்லை, கருத்து பிழையும் ஏற்பட போவதும் இல்லை என்பதை இங்கு கவனிக்க வேண்டும். அப்ப இந்த பாடத்தின் மூலம் நாம ஒன்றிலிருந்து பத்து வரைக்கும் இருக்கின்ற எண்களை ஆண்பால் எழுத்துருவில் எப்படி எழுதணும், பெண்பால் எழுத்துருவில் எவ்வாறு எழுத வேண்டும் என்பதை பற்றி நாம் தெரிந்து கொண்டோம்.
அந்த எழுத்துருவ ஆண்பால் பெண்பால் என்பது எப்பொழுது அது அவசியமாக கவனிக்கப்படும் என்றால் எண்ணப்படும் பொருளோடு இணைத்து எழுதுகின்ற போதுதான் அவசியமாக முக்கியமாக கவனிக்கப்படும். அங்கே நம்ம தப்பாக ம எங்க ஆண்பால் எழுத வேண்டிய ஆண்பால் வடிவத்தில் எழுத வேண்டிய இடத்துல பெண்பாலையோ அல்ல பெண்பால் வடிவத்தில் எழுத வேண்டிய இடத்துல ஆண்பால் வடிவத்தில் எழுதினால் அங்கே தவறாக போய்விடும், தவறு போட்டுருவாங்க. ஸோ அது நாம் என்ன செய்யணும்னா அங்கே தான் நம்ம முக்கியமாக கவனிக்கணும். இங்கே நாம் இந்த விஷயத்தை நாம் தெரிந்து கொண்டோம். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலாவை அறிந்தவன். இன்ஷா அல்லாஹ் அடுத்த பாடத்தில் பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.